இன்றைய உணவு. நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார் இயேசு. மார்க் நற்செய்தி அதிகாரம் 2 அருள்வாக்கு 17. அன்பிற்குரியவர்களே, ஓர் ஊரில் ஓர் இளைஞன் கடவுளை மறந்து பெற்றோருக்கும் கீழ்ப்படியாமல் தன் விருப்பம் போல் வாழ்ந்து வந்தான். வசதியான வீட்டு பிள்ளை இருந்தபோதும் பிறர் பொருட்களை திருடி அதை விற்று கிடைக்கும் பணத்தை கொண்டு நண்பர்களுடன் சேர்ந்து தவறான வழிகளில் எல்லாம் பொழுதை போக்கினான். காவல்துறையினரோ குற்றவாளிகள் பதிவேட்டில் அவனது பெயரை பொறித்து தினமும் காவல் நிலையம் வந்து கையெழுத்திட வேண்டும் என்றும் கூறியிருந்தனர். ஒருவர் பின் ஒருவராக நண்பர்களுக்கு திருமணம் நடந்திட இவனோ தனித்து விடப்பட்டான். இவனுக்கும் பெண் கொடுக்க முன் வந்தனர். ஆனால் இவன் பெயர் காவல் நிலைய பதிவேட்டில் இருந்து எடுக்கப்பட வேண்டும் என்பது பெண் வீட்டார் கோரிக்கை. காவல் நிலையம் சென்று அவனது பெயரை நீக்கிவிடும்படி வேண்டுகோள் வைக்க அவர்களோ யாராவது உனக்கு சான்றாதாரமாக கையெழுத்திட வேண்டும் என்றனர். பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள் என யாரும் முன்வரவில்லை. அவ்வூரில் மேரி என்னும் ஓய்வு பெற்ற ஆசிரியை ஒருவர் சமூக சேவையாற்றி வந்தவர். நான் உனக்காக கையெழுத்திடுகிறேன், இனிமேல் குற்றம் செய்யாதே என்றார். கையெழுத்திடப்பட்டது. திருமணமும் நடந்தது. 2 பிள்ளைகளின் தகப்பனாய் நேர்மையுடன் வணிகம் செய்து கடவுளுக்கு பயந்தவனாய் ஊர்மெச்ச வாழ்ந்து வந்தான் அவன். காணாமல் போனதை தேடுவேன், அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வருவேன், காயப்பட்டதற்கு கட்டுப்போடுவேன், நலிந்தவற்றை திடப்படுத்துவேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எசேக்கியேல் இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 34 அருள்வாக்கு 16. மனம் வருந்தி மீண்டும் வருபவர்களை ஏற்றுக்கொள்ளும் நல்ல உள்ளம் பெற்றவர்களாய் இயேசுவின் உண்மை சாட்சிகளாய் மாறிட இறையருள் பெற்ற நாளாய் இன்றைய நாள் சிறப்புடன் அமைய அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.